திஷ்டி தோஷத்தால் சங்கடங்களும் தடைகளும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கா? நாளைக்கு வைகாசி 32, அதாவது வைகாசி மாதத்தோட கடைசி நாள். நாளைக்கு நீங்கள் மறக்காம மாலையில் ஒரு எலுமிச்சை பழத்தை கையில் எடுத்து ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி என்று அகத்திய பெருமான் கொடுத்த திஷ்டி தோஷங்கள் நசிந்து போகக்கூடிய மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. அப்ப எலுமிச்சை மலத்தை எடுத்து 27 முறை உங்க முகத்தை சுத்துங்க. அதற்கப்புறம் 3 முறை வலதுபுறமாக, 3 முறை இடதுபுறமாக உங்க உடம்பை சுத்தி உங்க வீட்டு வாசல்ல கொண்டு போய் கீழே போட்டு லெஃப்ட் காலில் மிதிச்சிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது காலை கழுவிட்டு வாங்க. இதை நீங்க நாளை மாலை அல்லது இரவு தூங்குறதுக்குள்ள செஞ்சுட்டு ஒரு கையளவு கல்லூப்படுத்து குளிக்கிற தண்ணியில போட்டு குளிச்சுட்டு படுத்தீங்கன்னா இந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு தன திஷ்டி, தானிய திஷ்டி, வியாபார திஷ்டி, பொறாமை திஷ்டி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட திஷ்டி பார்வைகள் எல்லாமே வெளியே போய் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். ஸோ நாளை மறவாமல் நீங்கள் இதை செய்யுங்கள். இதை செய்வதன் மூலமாக திஷ்டி போகும். திஷ்டி போச்சுனாவே தடை போயிடும். அப்ப வெற்றியை பெற முடியும். நாளை மறவாமல் அன்பு அன்பர்கள் இதை செய்யுங்க. நாளைக்கு நான் காலையில 5 மணிலிருந்து இரவு 7 மணிக்குள்ள 7 சூட்சமமான சக்தி மிக்க கோயிலுக்கு யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடன் நிவர்த்தி லட்சுமி கடாட்ச யாத்திரை. இப்பவும் சில நபர்கள் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செஞ்சுட்டு யாத்திரையில கலந்து கொள்ளலாம். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு 100% எளிய பரிகாரங்களின் மூலமாக தீர்வுகளை காண இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிறு என்னை சந்திக்கலாம். உங்கள் பிரச்சனையை தீர்த்து வளர்ச்சியை நோக்கி உங்கள் வாழ்க்கையை செலுத்தலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். யார் இந்த திஷ்டி தோஷ வழிபாடை செய்ய போறீங்க? நசீனு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திஷ்டியை போக்கக்கூடிய my and bracelet நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும். தேவைப்பட்ட வாங்கி பயன்படுத்துங்களே. வாழ்க.